இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வாழ்த்து சொல்லணும்னு நினைக்கிறேன். பத்மஸ்ரீ விருதுக்காக என்னுடைய தோழர் கலைவேந்தன் அவர்களை வந்து பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறதுக்கும், அதே மாதிரி மன் கி பாத் அந்த நிகழ்ச்சியில நம்மளுடைய இந்த நிகழ்வு ஒரு நிகழ்வா வரப்போகுது அப்படின்றது மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா விருதுக்கே விருதா அப்படின்ற ஒரு விஷயம் தான் எனக்கு இப்ப சொல்ல தோணுது. நிச்சயமாவே அவர் விருதுக்காக எதிர்பார்த்து எதையுமே செய்யலன்றது நான் அவருடைய ஒரு பல வருடங்களா சொல்லலாம். ஒரு அவர் எனக்கு அறிமுகம் ஆவறதுக்கு முன்னாடியும் சரி, அதுக்கும் பின்னாடியும் இப்போ குறைஞ்ச வருடங்களா அவரை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும் போதும் சரி, நிச்சயமாவே விருதுக்காகவே அவர் எதையும் செய்ய மாட்டாருன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா அவருக்கு அந்த விருது கிடைக்கிறது நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்ல. ஏன்னா ஒருத்தரை வந்து அவருடைய செயல்பாட்டுக்கு இது ஒரு அங்கீகாரம். நிச்சயமா ஒரு நல்ல மனிதருக்கு, நாட்டினுடைய நலத்துல மக்களுடைய நலனையும் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மனிதருக்கு.